Welcome to Yo-Yo Kids TV.
பழங்களின் பெயர்கள். Apple, apple. Orange, orange. பப்பாளிப்பழம், பப்பாளிப்பழம். கொய்யாப்பழம், கொய்யாப்பழம். மாம்பழம், மாம்பழம். வாழைப்பழம், வாழைப்பழம். பச்சை திராட்சை, பச்சை திராட்சை. அன்னாச்சி பழம், அன்னாச்சி பழம். தர்பூசணி பழம், தர்பூசணி பழம். மாதுளம் பழம், மாதுளம் பழம். பசலிப்பழம், பசலிப்பழம். சீதாப்பழம், சீதாப்பழம். பேரிச்சம்பழம், பேரிச்சம்பழம். வெண்ணெய் பழம், வெண்ணெய் பழம். முலாம் பழம், முலாம் பழம். அத்திப்பழம், அத்திப்பழம். கருப்பு திராட்சை, கருப்பு திராட்சை. எலுமிச்சை பழம், எலுமிச்சை பழம். பலாப்பழம், பலாப்பழம். நாவல் பழம், நாவல் பழம். பனம்பழம், பனம்பழம். நார்த்தம்பழம், நார்த்தம்பழம். வில்வப்பழம், வில்வப்பழம். விளாம்பழம், விளாம்பழம். ஈச்சம்பழம், ஈச்சம்பழம். சப்போட்டா பழம், சப்போட்டா பழம். பேரி, பேரி. கொத்துப்பேரி, கொத்துப்பேரி. நீர்க்குமளி, நீர்க்குமளி.
டிராகன் பழம், டிராகன் பழம். முள் சீத்தாப்பழம், முள் சீத்தாப்பழம். சாத்துக்குடி, சாத்துக்குடி. இரம்புட்டான், இரம்புட்டான். அவுரி நெல்லி, அவுரி நெல்லி. செம்புற்று, செம்புற்று. சேலாப்பழம், சேலாப்பழம். காய்கறிகளின் பெயர்கள் பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தக்காளி, தக்காளி. வெங்காயம், வெங்காயம். கத்தரிக்காய், கத்தரிக்காய். பச்சை பட்டாணி, பச்சை பட்டாணி. கேரட், கேரட். வெள்ளரிக்காய், வெள்ளரிக்காய். மாங்காய், மாங்காய். பீட்ரூட், பீட்ரூட். பீர்க்கங்காய், பீர்க்கங்காய். முள்ளங்கி, முள்ளங்கி. பரங்கிக்காய், பரங்கிக்காய். முட்டைக்கோஸ், முட்டைக்கோஸ். பீன்ஸ், பீன்ஸ். வாழைக்காய், வாழைக்காய். காலிஃப்ளவர், காலிஃப்ளவர். பாகற்காய், பாகற்காய். சேனைக்கிழங்கு, சேனைக்கிழங்கு. குடைமிளகாய், குடைமிளகாய். உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு. சுண்டைக்காய், சுண்டைக்காய். நெல்லிக்காய், நெல்லிக்காய். வெண்டைக்காய், வெண்டைக்காய். இஞ்சி, இஞ்சி. அவரைக்காய், அவரைக்காய். பச்சை மிளகாய், பச்சை மிளகாய். மக்காச்சோளம், மக்காச்சோளம்.
முருங்கைக்காய், முருங்கைக்காய். புடலங்காய், புடலங்காய். வாழைத்தண்டு, வாழைத்தண்டு. காளான், காளான். சுரைக்காய், சுரைக்காய். பூண்டு, பூண்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க. Thank you, bye.